நலன்களின் ஊற்றாகிய ஆண்டவரே, நீர் மட்டுமே நாங்கள் வளமோடும் நலமோடும் வாழ உம் அருள் மழையால் நிதமும் எம்மை நனைக்கின்றீர். நல்லதெல்லாம் தந்தவரே தந்தையே, இவ்வதிகாலை வேளையிலே இதயம் சொல்லும் நன்றியால் உம்மை துதிக்கின்றோம். என்று ஆண்டவரே, Sugar Patients என்று அழைக்கப்படும் நீரிழிவு நோயாளிகளுக்காக உருக்கமாக ஜெபிக்கின்றோம். மாறிப்போன வாழ்வு மற்றும் உணவு முறையால் வீடுதோறும் உலகெங்கும் பரவலாக மிக பெரிய எண்ணிக்கையில் நிறைந்திருக்கும் இந்நோயாளிகளின் துயரத்தையும் அசௌரியத்தையும் நீர் நன்கு அறிவீர். எப்போதும் நிறைந்திருக்கும் உடல் சோர்வு, அதீத பசி, விரும்பிய ஆகாரங்களை உண்ண முடியாமை, தொலைதூர பயணம் மேற்கொள்ள முடியாமை, உடல் உபாதையால் ஏற்படும் அவசரங்களுக்கு உடனடியாக செல்ல வேண்டிய இடங்களை அடைய இயலாமை என பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகும் இவர்கள் வயது வித்தியாசமின்றி சக மனிதர்களால் பரிகாசத்திற்கும் நகைப்புக்கும் உள்ளாகும் சூழல். இதனால் உடலாலும் உள்ளத்தாலும் சோர்ந்து போகும் இவர்களை உமது நம்பிக்கை தரும் மொழிகளால் நீரே தேற்றும். இவர்களுக்கு நல்ல உடல் நலனையும் தாரும். மத்தேயு நற்செய்தி பிரிவு 14 இறைச்சொற்றடர் 36 இயேசுவை தொட்டவர் யாவரும் நலம் அடைந்தனர் என்று வாசிக்கிறோம். இந்த வியாதிகாரர்களையும் நீர் தொடும். உமது வல்லமை மிக்க வலக்கரம் இவர்களுக்கு சுகம் தரட்டும். ஜெபம் கேளும் நலமளிக்கும் ஆண்டவரே, ஆமேன்.